அழகாக நம்ம பார்க்க முடியுது. இந்த சங்கீதத்தை பார்க்கிற வேளையில தேவன் தன்னுடைய உடன்படிக்கையின் அன்பை தன்னுடைய மக்களுக்கு வெளிப்படுத்துகிறதை நம்ம ரொம்ப அழகாக பார்க்கலாம். இந்த சங்கீதத்தை இன்னைக்கு தியானத்தின்படி ஒரு நாலு பகுதியாக பிரிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 89 1லேருந்து 4வது வசனம் வரைக்கும் தேவனுடைய அன்பும் தேவனுடைய உத்தமமும் நீடிய வரைக்கும் நிலைத்திருக்கிறது. அந்த அந்த வார்த்தைகள்ல நம்ம பார்க்கலாம். 5வது வசனம் முதல் 8வது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். தேவன் இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் மேலே ஆளுகை உள்ளவராய் பலன் உள்ளவராய் இருக்கிறார். அந்த 5வது வசனம் முதல் 8வது வசனம் வரைக்கும் இவ்விதமாய் நம்ம பார்க்கலாம். அதேபடி நம்ம 9லேருந்து 14 வரைக்கும் நம்ம வாசிக்கிற வேளையில தேவனுடைய ஆளுகை நீதி உள்ள ஆளுகையா இருக்கிறதை நம்ம என்ன பண்றோம், அந்த வசனத்தை நம்ம பார்க்கலாம். அதே போல நம்ம 15வது வசனத்திலிருந்து 18வது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கிற வேளையில கர்த்தருடைய மக்கள் கர்த்தருக்குள்ள மகிழ்ந்திருப்பார்கள் என்ற ஒரு காரியத்தை நம்ம அங்க பார்க்கலாம். 19 மற்றும் 20 தேவனுடைய ஒரு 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 கற்பனை, ஒரு ஒரு உடன்படிக்கையின் ஒரு அபிஷேகத்தை பத்தி நமக்கு என்ன பண்ணுகிறதா, வெளிப்படுத்துகிறதா இருக்குது. நம்ம ஒன்னொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்குள்ள கடந்து செல்வோம். 1வது வசனம் முதல் 4வது வசனம் வரைக்கும் யாராவது வாசிங்க.
கர்த்தரின் கிருபைகளை என்றென்றைக்கும் பாடுவேன்.
ம்
உமது உண்மையை தலைமுறை தலைமுறையாக என் வாயினால் அறிவிப்பேன்.
ஆ ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய காரியங்களை என்ன பண்ணுவானா, பாடுவானா. ஹல்லேலூயா. கர்த்தருடைய காரியங்களை என்ன பண்ணுவாரா, பாடுவார். இங்க ரொம்ப அழகாக தேவனுடைய அன்புக்குள்ள தேவனுடைய மகிமையை இந்த சங்கீதக்காரன் என்ன பண்றாருன்னா வெளிப்படுத்துகிறவனா இருக்கிறான். தேவன் எனக்கு செய்த காரியங்களை நான் ஒன்னொரு நாளும் என்ன பண்ணுவேன், பாடுகிறவனா இருப்பேன். ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுகிறவனா இருப்பேன், வெளிப்படுத்துகிறவனா இருப்பேன். ரொம்ப அழகா சொல்றாரு. தலைமுறை தலைமுறைக்கா என்ன பண்ணுமா, with my mouth I will make know your faithfulness. என்னுடைய வாயினால் என்ன பண்ணுவேன், என்னுடைய தலைமுறைக்கு என்ன பண்ணுவேன், உம்முடைய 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 கிருபையா உமது உண்மை. அவர் தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில உண்மையா இருப்பதை நம்ம என்ன பண்ணுமா, தலைமுறை தலைமுறைக்கும் வெளிப்படுத்துகிறவரா இருக்கணும். இன்றைக்கு தேவன் இந்த வார்த்தையிலேருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய வரும் சந்ததிகளுக்கு தேவனுடைய நன்மையை சொல்லி வளர்க்க தேவன் நமக்கு என்ன பண்ணுகிறார், உந்துகிறார். ஏன்னா இந்த நாட்கள்ல சூழ்நிலை வேற மாதிரி இருக்கு, இந்த உலகம் வேற மாதிரி போய்கொண்டு இருக்கிறது. அந்த சூழ்நிலையில தேவன் தன்னுடைய அன்பை பத்தியும், தேவன் எவ்விதமாய் எங்களுக்கு உண்மையா இருந்தார், தேவன் எவ்விதமாய் எங்களுடைய பாதையில நடத்தி வந்தார், அந்த காரியங்களை நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு, அடுத்த சந்ததிக்கு நம்ம சொல்லி வளர்க்கிற வேலையில, அடுத்த சந்ததிக்கு நம்ம கத்து கொடுத்து வளர்க்கிற வேலையில அந்த சந்ததி தெய்வீக பயத்தோட வளரும்.
அல்லேலூயா. இந்த உலகத்துல இந்த நாட்கள்ல உலகத்தின் ஞானம் இல்லைன்னா கூட நமக்கு என்ன பிரச்சனை இல்லை. உலகத்தின் படிப்பு நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனா தெய்வீக அறிவு, தேவனுடைய புரிதல், தேவன் செய்த நன்மைகளை நினைக்கிற அந்த ஒரு புரிதல் இல்லைன்னா இந்த உலகத்துல வாழ்வது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கடைசி ஒரு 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 குறிப்பிட்ட காலத்துல நம்ம என்ன பண்ணிட்டோம், வந்துட்டோம். இன்னும் இந்த தேவனை நம்ம மறந்து தேவனை அறியாமல் மற்ற காரியத்துக்குள்ளே நம்மளுடைய வாழ்க்கை இல்லாதபடி இந்த நாட்கள்ல தேவன் விரும்புகிறது என்னன்னா, அவரை அறியும் விதத்துல நம்மளுடைய சந்ததிகளை வளர்க்கிற வேளையில அந்த சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படும். அதை கத்துக் கொடுக்கிற நாமளும் நம்மளுடைய குடும்பமும் தேவன் ஆசீர்வதிக்கிறவரா இருக்கிறார். அடுத்த வசனத்தை கூட வாசிக்கலாம், ரெண்டாவது வசனத்தை.
கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும். உமது உண்மை வானங்களிலே ஸ்தாபிப்பீர் என்றேன்.
அடுத்து மூணாவது.
என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடு கூட உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவீதை நோக்கி என்றைக்கும் என் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆணையிட்டேன் என்று.
ம் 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 ம். அல்லேலூயா. நாலாவது வசனம் வாசிட்டீங்களா?
நாலாவது வசனம்.
ஓகே. இங்க இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், தேவனுடைய அன்பும் தேவனுடைய நீதியும் எவ்வளோ தலைமுறை தலைமுறைக்கு நீடித்துட்டு இருக்கத இந்த 4 வருஷத்துல, இந்த 4 வசனத்துல பார்க்கலாம். எப்படின்னா, தாவீதுக்கு தேவன் ஆசீர்வாதமாய் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, உன்னுடைய சந்ததிகளை நான் என்ன பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன், உன்னுடைய சந்ததிகள் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும். அந்த மாதிரி காரியங்கள்லாம் சொல்லுகிற வேளையில தாவீதுடைய நன்மையினால, தாவீதுக்கு தேவன் உண்மையா இருந்ததுனால, தாவீதுக்கு தேவன் வந்து அன்பு காட்டினதுனால அந்த அன்பு தாவீதுக்கு மாத்திரம் வெளிப்படல, சாலமோனுக்கும் தேவனுடைய அன்பு என்ன பண்ணிடுச்சு, வெளிப்பட்டுச்சு. சாலமோன் தேவனை அவ்வளவாய் தேடாம இருந்தாலும், சாலமோன் தேவனை அவ்வளவாய் அதிகமாய் நேசிக்காம இருந்தாலும், தேவனுக்கு முக்கியத்துவம் அநேக நேரத்துல கொடுக்க மறுத்துட்டாலும், தேவனுடைய அன்பு சாலமோன் இருந்த நாள் வரைக்கும், சாலமோன் உயிரோட இருந்த நாள் வரைக்கும் தேவனுடைய அன்பு என்றைக்கு தேவன் வாக்களித்தாரோ, என்றைக்கு தேவன் தாவீதுக்கு வாக்களித்தாரோ, அந்த தேவன் சாலமோனுக்கு உண்மை உள்ளவராயிருந்தார். ஆனா அந்த அன்பு நீடித்திருக்கும், அந்த அன்பு குறையாதது, அந்த அன்பு ஜென்ரேஷன் கிராஸ் ஆகும், அந்த அன்பு நம்முடைய வம்சத்துக்கு டிராவல் ஆகும். அதனால தேவனுக்கு பிரியமா இல்லாம இருந்தா என்ன நடக்கும்னு சாலமோன் மரித்த அடுத்த நாளே தேவன் வந்து வெளிப்படுத்துகிறவரா இருக்கிறார். ஸோ நம்ம தேவனுடைய அன்பை முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னா, தேவனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில நீடித்து போகிற காரியமா இருக்கிறது. தேவனுடைய உண்மை நம்முடைய வாழ்க்கையில நீடித்து நிற்பதா இருக்கிறது. அதுக்காக தேவனை மறந்து விடுறது கூட என்னது, சரியில்லை.
தேவனை மறந்து விட்டோம்னா தேவனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில நீடிப்பது சுலபம் இல்லை. இங்க அதுதான் தேவனுடைய வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுகிறது. என்னுடைய அன்பு, என்னுடைய நியாய தீர்ப்பு, என்னுடைய கட்டளைகள் எல்லாம் நீடித்த நாட்களாய் போகும். உன்னுடைய வம்சத்துக்கு டிராவல் ஆகும். உன்னுடைய எல்லா காரியங்களும் செய்து பண்ணுவேன். நான் வந்து குறிப்பிட்ட நாளுக்கான கடவுள் இல்லை உன்னுடைய வாழ்க்கையில. உன்னுடைய வம்சத்துக்கும் வம்சத்துக்குமான தேவன் நான். எல்லா காரியத்தையும் நான் பார்த்துக்கொள்றேன். ஆனா என்னுடைய அன்பு நீடித்து கொள்ளணும்னா என்னை நீ நேசிக்கிறவனா இருக்கணும், என்னை நீ பின்பற்றுகிறவனா இருக்கணும், என்னுடைய வார்த்தைக்கு கடைபிடிக்கிறவனா இருக்கணும்னு தேவன் இந்த 4 வார்த்தைகளை ரொம்ப அழகா என்ன பண்றாரு, வெளிப்படுத்துகிறவரா இருக்கிறார். அதுக்கடுத்து கூட வாசிக்கலாம், 5ல இருந்து.